வரக்கூடிய கணவன் மாப்பிள்ளை அவரோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், அதை ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொண்ணை பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கணவர் வந்து, அதாவது வரக்கூடிய மாப்பிள்ளை, பெண்ணுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்து பெரிய இடத்துல இருக்கணும், பணக்கார மாப்பிள்ளையாக இருக்கணும், காரு பங்களா வசதி இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல குணமான மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரி, அந்த வரக்கூடிய மாப்பிள்ளையோட ஸ்டேட்டஸ் அதை நம்ம பெண்ணோட ஜாதகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கலான்னு இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய் ஏழாம் அதிபதியாகி அவர் சுக்கிரனோட வீடுகளில் ராசி கட்டத்துலேயோ அல்லது அம்ச கட்டத்துலேயோ இருந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக ஒரு செல்வ சீமான் மணமகனாக வருவார், மாப்பிள்ளையாக வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் ராசி கட்டத்துலேயோ அம்ச கட்டத்துலேயோ சுக்கிரனோட வீட்டில் இருக்கணும். அந்த செவ்வாய் ஏழாம் அதிபதியாக இருக்கணும். அதுதான் முதல் பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்தது புதன் ஏழாம் அதிபதியாகி இருக்காரு அப்படின்னா அவர் ராசி கட்டத்துலேயோ அம்சத்துலேயோ உச்சம் பெற்று இருந்தாருன்னா நல்ல படித்த மாப்பிள்ளையாக வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். படித்து நல்ல உத்தியோகத்தில் இருப்பார், புத்திசாலியான மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது லக்னத்திற்கு 2, 9ஆம் அதிபதிகள் 10, 11 இருந்தாங்க அப்படின்னாலும் ஒரு செல்வந்தர் மாப்பிள்ளையாக வருவார், ஒரு செல்வந்தர் வீட்டு பிள்ளை மாப்பிள்ளையாக வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது லக்னத்திற்கு 2, 9ஆம் அதிபதிகள் 10, 11ஆம் வீட்டில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டாலும் பணக்கார மாப்பிள்ளை வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது 1, 7ஆம் அதிபதிகள் இணைந்து லக்னத்தில் பலமாக இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கும் ஒரு பணக்கார மாப்பிள்ளை வருவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நான் பணக்கார மாப்பிள்ளை மட்டும் இல்லை, நான் அந்த பொண்ணை வந்து நல்லா பிரியமாக, அன்பாக, நல்ல குணமாக, பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றும் அல்லது ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றும் இருந்துட்டா நிச்சயமாக அவங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையும் ஒரு பணக்கார மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் பார்க்குறது பேசிக் பாயிண்ட்ஸு. இன்னொன்று காரக கிரகத்தையும் பார்க்கணும், சுக்கிரனையும் பார்க்கணும். சுக்கிரனும் ஜாதகத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்று சிறப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையின் ஸ்டேட்டஸ் வந்து சிறப்பாக இருக்கும், இவங்க எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக இருக்கும். அது மட்டும் அல்ல, ஐந்தாம் வீட்டுக்குடையவர் இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் சரி, இரண்டாம் வீட்டுக்குடையவர் ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு கார் வசதி எல்லாம் நிறைய இருக்கும், கார் நிறையா வச்சுருப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.